ஐயோ, 5ஆ? அம்மா, இது கோழி கூவுற நேரமாச்சே. ஆ, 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 அப்பா, அப்பா, அம்மா. ஆ, ஆ.
ம். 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 நான் எப்படி இங்கே வந்தேன்? என் புக்ஸ் எல்லாம் எங்க? ஐயோ! எல்லாத்தையும் தலைகீழ ஒட்டி வச்சிருக்கான்.
ஏய், குட் மார்னிங் சக்தி. எப்படி என் வேலை? ராத்திரி முழுக்க ஓட்டிருக்கேன். 5 மணிக்கு தான் தூங்குனேன்.
இதுக்கு நீ ஒட்டாமலேயே இருந்திருக்கலாம்.
ஏய், வா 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 வா. ஏய், என்ன இப்படி சொல்லிட்ட? கண்ணு எப்படி எரியுது தெரியுமா? உனக்காக தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு முழிச்சு இதெல்லாம் ஒட்டியிருக்கேன். பாராட்டுவேன்னு பார்த்தா திட்டாமலையாவது இருக்கலாம்ல.
படிச்சிருந்தா தானே தெரியும். எழுத்துலாம் தலைகீழ இருக்கிறது கூட உனக்கு தெரியல. ஏதோ ஒட்டணுமேனு ஒட்டி வச்சிருக்க. படிக்கலன்னு சொன்னா கோவம் மட்டும் வருது. ஆனா நீ செஞ்ச வேலைக்கு அர்த்தமே இல்ல. அப்படியே இருந்திருந்தாலாச்சும் நான் எப்படியாச்சும் சரி பண்ணிருப்பேன். இனி இத கடைக்கு தான் போடணும். ஏதோ சொல்லுவாங்களே, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலான்னு. அப்படி இருக்கு உன்னோட வேலை. புடி.
ஐயோ, அப்ப ராத்திரி பூரா ஓட்டுனது போச்சா? எல்லாம் வேஸ்ட். ஐயோ ஐயோ ஐயோ, போச்சே போச்சே போச்சே.